வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தீக்காயங்களுடன் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. இரு பேருந்துகள் லொரி மோதியதில் விபத்து, பலர் படுகாயம். இலங்கையர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். திரிபோஷா சத்துமாவை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். டித்வா புயலால் அழிக்கப்பட்ட வீடுகளை கட்டியெழுப்ப நன்கொடைகளை எதிர்பார்க்கும் அரசாங்கம். கட்டாயமாக்கப்படும் சட்டம் மீறினால் அபராதம். தொடரூந்து கடவையை கடக்க முற்பட்ட முதியவருக்கு நேர்ந்த விபரீதம், கிளிநொச்சியில் சம்பவம். காணாமற் போன இளைஞன் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு, புதுக்குடியிருப்பில் பதற்றம். பாடசாலை மாணவியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபர் கைது. இலங்கையில் 4 லட்சத்தை நெருங்கும் தங்க விலை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். தீக்காயங்களுடன் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி உரஹஸ்மன் ஹதிய ஹைலத் பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் மேற்படி குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் உரஹஸ்மன் ஹந்திய ஹைலத் பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய குடும்பஸ்தர் ஆவார். குறித்த சடலம் மீட்கப்பட்ட இடத்தில் மரக்கிளைகளுக்கு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உரஹஸ்மன் ஹந்திய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிபில பதுள பிரதான வீதியின் யாழ்கும்பர பகுதியில் பயங்கர விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் 2 பேருந்துகள் மற்றும் ஒரு லொரி ஒன்றுடன் ஒன்று மோதியதால் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து காரணமாக சுமார் 20 பேர் காயமடைந்து பிபில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கையில் வயது வந்தோரில் சுமார் 30 வீதமானோர் மனநல பிரச்சினைகளை கொண்டுள்ளனர் என வயது வந்தோருக்கான உளவியல் நிபுணரான வைத்தியர் மதுஷானி டயஸ் கூறியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற மன வளர்ச்சியின் மூலம் வாழ்க்கையை மாற்றுதல் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் 60 அல்லது 65 வயதிற்கு மேற்பட்ட பெரியவர்கள் அவர்களில் அடங்குவர் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முதியோர் எண்ணிக்கை மிக வேகமாக வளர்ந்து வருவதாகவும் அதற்கேற்ப முதியோர் எதிர்கொள்ளும் மனநல பிரச்சினைகள் குறித்து சமூகத்தில் விழிப்புணர்வு இல்லாததால் பல பிரச்சனைகள் எழுவதாகவும் தெரிவித்துள்ளார். முதியவர்களிடையே மனநல பிரச்சனைகள் அதிகமாக இருப்பது அவர்களின் வாழ்க்கை தரத்தை பாதித்துள்ளதாகவும் இதன் விளைவாக உடல் ரீதியான சிக்கல்கள் அதிகரித்துள்ளதாகவும் மருத்துவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனிமை என்பது இன்று முழு உலகமும் எதிர்கொள்ளும் ஒரு பயங்கரமான நோயாக மாறியுள்ளது என்றும் உலக சுகாதார அமைப்பு கூட இதை ஒரு சுகாதார பிரச்சனையாக அங்கீகரித்துள்ளது என்றும் வயது வந்தோருக்கான உளவியல் நிபுணர் மதுஷானி டயஸ் கூறியுள்ளார். இலங்கையின் இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்வது அதிகரித்து வருவதனால் நம் நாட்டில் வாழும் முதியோர் சமூகம் இந்த அறிகுறிகளுக்கு ஆளாக நேரிடுவதாக குறிப்பிட்டுள்ளதோடு, வெளிநாடுகளில் வசிக்கும் பிள்ளைகள் முடிந்தவரை தங்கள் பெற்றோருடன் வீடியோ அல்லது தொலைபேசி உரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மனநல பிரச்சினைகள் ஒரு பெரிய சுகாதார பிரச்சினையாக மாறியுள்ள போதிலும் சரியான பாதுகாப்பு முறைமை இல்லாதது ஒரு பிரச்சனையாகும் என்று வயது வந்தோருக்கான உளவியல் நிபுணர் டாக்டர் மதுஷானி டயஸ் தெரிவித்தார். முதியவர்கள் தனியாக வாழும் போது தொடர்ந்து பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகளை எதிர்கொள்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது சமூகத்திடமிருந்தோ போதுமான ஆதரவு கிடைக்காததனால் மனநல பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சரியான அமைப்பை உருவாக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் அவர் மேலும் கூறினார். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இலவச திரிபோஷா பல மாதங்களாக சில பிராந்திய சுகாதார அதிகாரி அலுவலகங்களுக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தேவையை பூர்த்தி செய்யும் அளவு விநியோகத்தை வழங்க முடியாததால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திரிபோஷா உற்பத்திக்கு தேவையான சோளம் போதுமான அளவு இல்லாததே இதற்கு காரணம் என இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க கூறியுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் 4800 மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அண்மையில் அந்த அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சரவை ஒப்புதல் நிலுவையில் உள்ள நிலையில் 2000 மெட்ரிக் டன் சோளம் 3 வாரங்களுக்கு மேலாக சுங்க சாவடிகளில் தேங்கி நிற்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் தலைவர் தனது நிறுவனம் கோரிய அளவில் 300 மெட்ரிக் டன் மாத்திரமே பெற்றதாகவும் இது தேவையை பூர்த்தி செய்யும் அளவு திரிபோஷாவை உற்பத்தி செய்ய போதுமானதாக இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தேவையான அளவு திரிபோஷா மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து பிராந்திய சுகாதார அதிகாரிகள் அலுவலகங்களுக்கும் ரத்தினபுரி, கேகாலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களில் உள்ள பிராந்திய சுகாதார அதிகாரிகள் அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் உற்பத்தி செய்யப்படும் திரிபோஷாவை விநியோகிப்பதிலும் சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் போக்குவரத்து போதுமான லொரிகள் இல்லாமையே இதற்கு காரணம் என்றும் இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். டித்வா புயலால் வீடுகள் அழிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வீடுகளை கட்டியெழுப்ப நாடு முழுவதிலும் உள்ள குடிமக்கள் மறுகட்டமைப்பு முயற்சியை ஆதரிக்க நிலத்தை நன்கொடையாக வழங்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் நிரந்தர வீடுகளை வழங்குவதையும் பாதிக்கப்பட்ட சமூகங்களை மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டு அரசாங்கம் விசேட கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளது. ஆர்வமுள்ள நன்கொடையாளர்கள் www.rebuildingsrilanka.gov.lk மேலதிக தகவல்களை காணலாம். அத்துடன் 1800 என்ற ஹொட்லைனை அழைக்கலாம் அல்லது 011 233 1246 என்ற தொலைநகல் மூலம் நில விவரங்களை சமர்ப்பிக்கலாம். பேரிடரால் பாதிக்கப்பட்ட எந்தவொரு குடிமகனும் பின்தங்கி இருக்காமல் பார்த்து கொள்வதும், சூறாவளிக்கு முந்தைய காலத்தை விட உயர்ந்த தரத்திற்கு அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதும் இதன் நோக்கமாகும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட எந்தவொரு குடிமகனும் பின்தங்கியிருக்காமல் பார்த்து கொள்வதும் வாழ்க்கையை உயர் தரத்திற்கு மீட்டெடுப்பதும் அரசாங்கத்தின் குறிக்கோள். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் திட்டத்தை ஆதரிக்க அனைத்து பரோபகார முயற்சிகளும் வரவேற்கப்படுகின்றன. இலங்கையின் அதிவேக நெடுஞ்சாலைகள் மற்றும் ஏனைய வீதிகளில் இருக்கைப்பட்டி அணியாதவர்களுக்கு எதிராக நேற்று முதல் அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை அறிவித்துள்ளது. இருக்கைப்பட்டி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருந்த 3 மாத கால அவகாசம் கடந்த டிசம்பர் 24ஆம் திகதியுடன் முடிவடைந்துள்ளது என அந்த சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி வாகன சாரதி மற்றும் பயணிக்கும் அனைவரும் இருக்கைப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வாகன சாரதி மற்றும் முன் இருக்கையில் அமர்ந்து செல்லும் பயணி ஆகிய இருவருக்கும் இச்சட்டம் பொருந்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதிலும் இந்த விதிமுறையை மிகவும் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொண்டைமான் நகர் பகுதியில் துவிச்சக்கர வண்டியில் கடவையை கடக்க முற்பட்ட முதியவர் அனுராதபுரம் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த யாழ்ராணி தொடருந்துடன் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் கிளிநொச்சி ஆனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த சபாபதி என்ற 82 வயதுடைய முதியவரே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலியான நபர் துவிச்சக்கர வண்டியை தூக்கிக் கொண்டு தொடருந்து பாதையை கடக்க முற்பட்ட போது விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் காணாமற் போன இளைஞரின் சடலம் விளையாட்டு மைதான கிணற்றில் இருந்து நேற்று பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரம் பகுதியில் வசித்து வரும் 24 வயதுடைய பாலசுப்ரமணியம் சாம்சன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு சுமார் 7:30 மணியளவில் குறித்த இளைஞன் வீட்டிற்கு வந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் குறித்த இளைஞனை ஏற்றி சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் அதுவரை வீடு திரும்பவில்லை என்றும் அவரது அம்மா புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் நேற்று காலை முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டினை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காணாமற் போன குறித்த இளைஞனின் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள விடியல் விளையாட்டு மைதானத்தில் உள்ள கிணற்று கட்டில் குறித்த இளைஞனின் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் கிணற்றுக்குள் குறித்த இளைஞருடையதாக கருதப்படும் காலனி ஒன்று காணப்பட்டது. அதனை அடுத்து குறித்த கிணற்று நீரினை வெளியேற்றி தேடுதல் மேற்கொண்ட போது குறித்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது கொலையா என்ற கோணத்தில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவி ஒருவர் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு கர்ப்பமான சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேக நபர் 55 நாட்களின் பின்னர் கல்முனை தலைமையக போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவியே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவி கல்முனையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் குழந்தை ஒன்றினை பிரசவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் விவாகரத்து பெற்று பிரிந்து வாழ்கின்றனர். குடும்பத்தில் இரண்டாவது பிள்ளையான குறித்த மாணவி தனது தாயாருடன் ஏற்பட்ட தகாத தொடர்பில் இருந்த நபரினாலேயே பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி கடந்த 2 மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாதது குறித்து பாடசாலை நிர்வாகம் மாணவியின் தாயாரிடம் வினவியுள்ளது. இதன்போது தாயார் முரண்பாடான பதில்களை வழங்கியதனால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து விடயத்தை அறிந்த மாணவியின் தந்தை கடந்த 2025 12 முதலாம் திகதி அன்று கல்முனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். முறைப்பாட்டிற்கமைய கல்முனை தலைமையக பெண்கள் மற்றும் சிறுவர் பிரிவு போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டனர். இச்சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மாணவியின் தாயார் முன்னதாக கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய 45 வயதுடையவரும் 2 பிள்ளைகளின் தந்தையுமான பிரதான சந்தேக நபர் தலைமறைவாகியிருந்தார். சுமார் 55 நாட்களின் பின்னர் அவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசாரின் வழிகாட்டுதலின் கீழ் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கலுவராய்ச்சி தலைமையில் பெண்கள் மற்றும் சிறுவர் பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதன்முறையாக 5000 அமெரிக்க டாலர் எல்லையை கடந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த நிலையில் இலங்கையில் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய நாட்டில் தங்கத்தின் விலை 12,000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. செட்டியார் தெரு தங்க சந்தையின் தகவல்களுக்கு அமைய கடந்த வெள்ளிக்கிழமை 24 கரட் ஒரு பவுன் தங்கம் 3,85,000 ரூபாவாக காணப்பட்டது. அதன்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் 3,97,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதே நேரம் கடந்த வாரம் 3,56,000 ரூபாவாக நிலவிய 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 3,67,200 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அந்த வகையில் 24 கரட் தங்க கிராம் ஒன்றின் விலை 49,625 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 45,900 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீக்காயங்களுடன் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. இரு பேருந்துகள் லொரி மோதியதில் விபத்து, பலர் படுகாயம். இலங்கையர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். திரிபோஷா சத்துமாவை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். டித்வா புயலால் அழிக்கப்பட்ட வீடுகளை கட்டியெழுப்ப நன்கொடைகளை எதிர்பார்க்கும் அரசாங்கம். கட்டாயமாக்கப்படும் சட்டம் மீறினால் அபராதம். தொடரூந்து கடவையை கடக்க முற்பட்ட முதியவருக்கு நேர்ந்த விபரீதம், கிளிநொச்சியில் சம்பவம். காணாமற் போன இளைஞன் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு, புதுக்குடியிருப்பில் பதற்றம். பாடசாலை மாணவியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபர் கைது. இலங்கையில் 4 லட்சத்தை நெருங்கும் தங்க விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.